ஏன் ஆணென்று பிறந்தான்? ஏடா மச்சான், நீ பாட்டெல்லாம் மாற்றி செல்லுக. ஏன் நான் என்று அப்படி இல்லைடா, ஏன் பெண் என்று பிறந்தா அப்படியே வரும். நீ எதுக்கு பாட்டு இல்லை? இல்லை மச்சான், ஆனந்த் இப்படி தான் செல்லு. இப்போ மச்சான், இப்போ ஒரு பேச்சுக்கு இப்போ பொம்பளையே சொல்லியே, பிறந்தா ஆம்பளையாக தான் பிறக்கணும், பொம்பளையா ஒரு நாளும் பிறக்கப்படாது, பொம்பளையா பிறந்தா எவ்வளோ கஷ்டத்துக்கு முகம் கொடுக்கணும்னு சொல்லி அவங்க சொல்லு. ஆனதுக்கு மச்சான், ஆம்பளையா பிறந்தா முகம் கொடுக்க வேண்டிய எவ்வளோ கஷ்டம் வீக்கன்னு சொல்லி பொம்பளைகளுக்கு தெரிய விட, அதை இன்றைக்கு நாங்கள் விலகப்படுத்தணும். பொம்பளைகளுக்கு பிறந்தா பொம்பளையாக தான் பிறக்கணும், ஆம்பளையா பிறக்கப்படாதுன்னு சொல்லி தான் நாங்கள் செல்லணும்டா. இனிடா பாரேடா, ஆம்பளையா பிறந்துக்கணும் நாங்கள் எவ்வளோ பண்ணா அப்படின்னு சொல்லி வெளியேக்கு சொல்லி கொண்டுன்றதுக்கு நாங்கள் படுற கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும். என்னடா செல்லே, நீ செல்ல வந்தது செல்லே, உலகத்துக்கு மெசேஜ் செல்லே நீ. அடா ஆம்பளையா பிறந்தா எவ்வளோ பொம்பளைகளுக்கிட்டாலும் எவ்வளோ கஷ்டத்துக்கு நாங்கள் முகம் கொடுக்கணுமா, எவ்வளோ வேதனையில அனுபவிக்கணும். நாங்கள் சிறுசியில் உண்மை செல்லியத்தை நாங்கள் கேட்கணும். அப்புறம் கொஞ்சம் பெருசாயினாக்கா எங்கட அந்த குட்டி செல்லியத்தை நாங்கள் கேட்கணும். கல்யாணம் பிடிச்சாக்க பொஞ்சாய் செல்லத்தையும் கேட்கணும், கொஞ்சம் காலம் போக்காட்டி உண்மை செல்லத்தையும் கேட்கணும், ரெண்டு பேரும் செல்லத்தையும் கேட்கணும். நீ குட்டியும் வைஃபும்னு சொல்லி அதை ரெண்டுக்கு பிரித்து சொல்லு, ரெண்டு பொண்டு குட்டியை தான் என்ன கல்யாணம் பிடிக்க. இனிடா லவ் பண்ணுற குட்டியை 100% ஷூராக கன்ஃபார்மாக கல்யாணம் பிடிக்கிறேன்னு சொல்லி எங்களுக்கு செல்லேல வேடா. அதுதான் குட்டி வேறு பொஞ்சாதி வேறுன்னு சொல்லி பிரித்து சென்னேன். ஆ ஓவே, அது ஷுவர் பண்ணி செல்லுவோம் மேலவே. அதுக்கு பிறகு தனியாக பொஞ்சாதி மட்டும் அந்த பேட்டன் பொல்ல கைக்கு எடுத்துக்கொண்டு அவ அதை செல்லு இதை செல்லு இதை செல்லு இதை செல்லு அது செல்லுத்தை நாங்கள் கேட்கணும். அதுக்கு பிறகு மகள் ஒன்று பிறந்தாக்க, பொம்பளை புள்ளைன்னு பிறந்தா அதை பொம்பளை புள்ள கொஞ்சம் பெருசாக கூட வாப்பாக்கு அம்மா மகள் செல்லுத்தை கேட்கணும். அது மட்டும் இல்லைடா, பொம்பளையில கொடுத்திக்க சலுகை பாட இந்த உலகத்தில் காந்தா தினே அப்படி சொல்லி பொம்பளைகளுக்குன்னு சொல்லி ஒரு நாள் ஒதுக்கி, பிரிமி தினேன்னு சொல்லி ஆம்பளைகளுக்கு ஒரு நாள் ஒன்று ஒதுக்கிக்கா இல்லைடா. அப்போ காந்தா ஹிம்சனைய பிரிமி ஹிம்சனேன்னு சொல்லி இந்த இதுக்கா ஆம்பளை உண்டு பொம்பளை உண்டு கடிச்சா பெரிய கேஸ். ஆனால் பொம்பளை உண்டு ஆம்பளை உண்டு கடிச்சதுக்கு அவ்வளோ பெரிய பிரச்சனை இல்லை. அப்போ பஸ்ஸில் காந்தாவான்ட்ட வெண்கல ஆசனை பொம்பளைகளுக்கு ஒதுக்கப்பட்ட சீட்டுன்னு சொல்லி பொம்பளைகளுக்கு ஆம்பளைகளுக்கு ஒதுக்கப்பட்டீக்கா சீட் ஒன்று இல்லை. அப்படியேடா பொம்பளைகளுக்கு சலுகையும் கொடுத்து அவங்க செல்லியத்தையும் நாங்கள் கேட்டுக்கொண்டு எல்லாம் சொல்லிட்டு போதா குறைச்சலுக்கு பொம்பளையா பிறந்தா பாவம், பொம்பளையா பிறந்தா கஷ்டத்துக்கு போக கொடுக்கணும் சொல்லு. அங்கே போனால் இவ்வளோ விஷயம் மீக நாங்கள் படுக கஷ்டம் இப்போ தான் எனக்கு விளங்குது. நீ ஒன்று செல்லக்கொள்ள நாங்கள் படுக கஷ்டம் இப்போ தான் எங்களுக்கு விளங்குது ஒன்று உண்டா. ஒத்தன் சரி செல்லுடாடா, ஆம்பளையா பிறந்தா இவ்வளோ கஷ்டத்துக்கு முகம் கொடுக்கணும்னு சொல்லி செல்லுங்க. ஆம்பளை எல்லாத்தையும் பொம்பளை எல்லாம் சேர்ந்து ஒதுக்கப்பட்டு இதாக்கி வச்சுக்கிறாடா. ஆம்பளை எல்லாம் பாவே. நீ அப்படி செல்லு, எங்கே சரி ஒரு பயணம் ஒன்று போகிறதுக்கு கூகுள் மேப்பை போட்டு ரோட்டை பார்த்தா அதுலேயும் செல்லு பொம்பளை உண்டேடா, அந்த பொம்பளை செல்லு மாதிரி நாங்கள் கேட்கணுமே. ஓவேடா, அதே அவங்க செல்லுற மாதிரியே நாங்கள் கேட்கணும்.
These nuts, these nuts, these nuts, these.